ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கர்ப்பமாக இருக்கிறத வந்து பெண்கள் வந்து பக்கத்தில் பால்வாடியிலையோ இல்லை அவங்க இப்போ செக் பண்ணுற ஹாஸ்பிட்டல்லையோ பதிவாங்க. ஸோ இப்போ வந்து அது பதிஞ்சு ஒரு பிக்மி நம்பர்னு வாங்குவாங்க. அது எல்லா பெண்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த நம்பர் வந்து நம்ம எடுக்கிறதுக்காக நம்மளே ஆன்லைனில் பதிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு புது இது மெத்தடையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உண்மையிலேயும் இது ஈஸியான வேலை தான் நம்மளுக்கு. ஏன்னா நம்ம போய் அலைஞ்சு அலைஞ்சு கேட்டு வாங்குறதுக்கு, நம்பர் மாறாமல் இருக்கிறதுக்கு நம்மளே தெளிவாக எடுத்துட்டோம்னா இது ஒரு வேலை முடிஞ்சிடும் நம்மளுக்கு. இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஆர்சிஹெச் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான இணையதளத்துலேயும் ஆர்சிஹெச் ஐடி வந்து நம்ம பதிஞ்சு இப்போ வாங்கிக்கலாம், நம்பர் அந்த ஐடி வந்து வாங்கிக்கலாம் அப்படின்றாங்க. தமிழ்நாடு அரசு வந்து அதுக்காக வந்து பிக்மி த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு ஒரு இணையதளம் வந்து பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க நியூவாக. இந்த ஒரு புதிய இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா செவிலியர், அதாவது நர்ஸை நம்ம நர்ஸுக்கிட்ட போகாமலேவும் இந்த இணையதளத்தில் அப்ளை பண்ணி நம்ம அந்த பிக்மி நம்பரை வாங்கிக்கலாம். இதுக்கான வெப்சைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன இணையதளம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெப்சைட் எப்படி ஓப்பன் பண்ணிக்கிறாரு பார்த்தீங்கன்னா PickMe dot sorry PickMe three dot T N dot govt dot in அப்படின்னு வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணிங்கனாலே இந்த இதில் போய் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதை ஃபில் பண்ணி நம்ம தேவையான டீட்டெயிலை கொடுத்தோம்னா ஆர்சிஹெச் ஐடி வந்து கொடுத்துருவாங்க, நம்பர் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து நம்மளே செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காது, நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலே தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அப்படி ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி போய் அவங்கள்ட்ட போய் கேட்டுட்டு உட்காந்துருக்க முடியாது. ஒரு நேரம் கூட்டமாக இருந்துச்சுன்னா அவங்கள வந்து நம்ம கண்டுக்கிறவும் மாட்டாங்க. இல்லை கொஞ்சம் லேட் ஆனாலும் ஆகும், அதுக்குள்ளே நம்ம எடுத்து வாங்கிக்கினாலும் வாங்கிக்கலாம். ஸோ பெண்கள் வந்து எப்பயுமே நம்மளை நம்மளை நம்பி நம்மளே ஏதாவது செய்ய தைரியமாக முன்னேறி முன் ஸ்டெப் எடுத்து செஞ்சது நல்லது. பெண்கள் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறது நல்லது, நம்மளுக்கான முன்னேற்றத்துக்கான அது ஒரு வழியாக இருக்கும். Thanks to all brothers and sisters.